என்னுடைய பெயர் கருப்பையா நான் ஓய்வு பெற்ற துணை கலெக்டர் மதுரையிலே வாழ்கின்றேன் எல்லா மதத்தினரையும் இங்கே சந்திக்கின்ற வாய்ப்பை பார்த்தமைக்கு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் எங்களுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்கிற உங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் எல்லா மதங்களிலும் எல்லா விதமான கோளாறுகளும் இருந்து கொண்டிருக்கிறது ஏதோ முஸ்லீம் மதத்திலே மட்டும்தான் சில கோளாறுகள் இருக்கிறது இந்து மதத்திலே இல்லை கிறிஸ்துவ மதத்திலே இல்லை என்பதெல்லாம் யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று

பல்வேறு கேள்விகளை கேட்க வைத்து நீங்கள் அதற்கு பதிலளித்துக் கொண்டிருக்கிறீர்கள் ஆனால் உங்களிடத்திலே சில கேள்விகளை நானும் கேட்பதற்கு தயாராகத்தான் வந்திருக்கிறேன் ஏனென்றால் இங்கிருக்கிற நடைமுறை அவ்வாறு இருந்து கொண்டிருக்கிறது முதலிலே புலால் உண்பது தவறு என்பது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக திருவள்ளுவரே சொல்லியிருக்கிறார் குரானிலே என்ன சொல்லியிருக்கிறது என்று பைபிளிலே என்ன சொல்லியிருக்கிறது என்று அல்லது ரிக்வேதத்திலே அதர்மன வேதத்தில் என்ன சொல்லியிருக்கிறது என்பதெல்லாம் தெரிந்தவர்களுக்கு தெரிந்திருக்கலாம் எங்கள் போன்ற தெரியாத சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம் ஆனால் புலால் உண்பது தவறு என்பதை மிக அழகாக திருவள்ளுவர் எடுத்து சொல்லிருக்கிறார் பொருளாட்சி போற்றாதார்க்கு இல்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன் தின்பவருக்கு என்று சொல்லியிருக்கிறார் ஊன் தின்பவருக்கு அருளாட்சி இல்லை என்று சொல்லியிருக்கிறார் நீங்களும் புலால் உண்கிறீர்கள் நானும் உண்ணுகின்றேன் ஏன் நாம் எல்லோரும் அதை புலால் உண்ணாமலே இருக்க முடியாதா புலால் உண்ணாமை அதாவது திருவள்ளுவர் வந்து சைவம் அசைவம் சாப்பிடாதீங்கன்னு சொல்றாரு புலால் இறைச்சி மீன் கறி இதெல்லாம் சாப்பிடாதீங்க சைவம் புலால் நிறைய பேருக்கு வழங்க அதுக்காக சொல்றேன் சைவம் சாப்பிடுங்க அவர் சொல்றாரு அதுக்கு ஒரு குரலை எல்லாம் கூட அவர் சொல்லி கேட்டுறாரு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு அது நீங்க கடைப்பிடிக்கலாம் வேண்டு இதுல ரெண்டு மூணு விஷயம் இருக்குது திருவள்ளுவர் சொன்னதுக்காக வெள்ளா நம்ம கரெக்டா இருந்தால் கடைப்பிடிக்கணும் திருவள்ளுவர் சொன்னது கரெக்டா இருக்குமானால் நம்ம கடைப்பிடிக்கலாம் திருவள்ளுவர் சொன்னதிலேயே சரியானதே இல்லை என்று நம்ம நிராகரிக்கக்கூடிய கருத்து இருக்குமே உதாரணம் சொல்வதாக இருந்தால் திருவள்ளுவர் சொல்றார் தெய்வத்தை தொழாம இருந்து கொண்டு கடவுளை வணங்காமல் புருஷனை வணங்கிக்கிட்டே ஒருத்தர் இருந்தால் என்று சொன்னால் அவர் சொன்னால் மழை பெய்ஞ்சிரும் அதாவது கணவனுக்கு மனைவி எப்பவும் அடிமையாக இருக்கணும் கடவுளாக ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தை வந்து அவர் சொல்றாருன்னா இதை நம்ம ஏத்துக்க முடியாது கணவனுக்கு வந்து கணவன் வந்து மனைவிக்கு கடவுள் ஒன்றும் கிடையாது வாழ்க்கை துணை வந்தான் இது வந்து திருவள்ளுவர் சொன்னார்களுக்காக நம்ம அப்படி எடுத்துக்கொள்வதா இது சரியா தவறா என்று நாம ஆராய்வதா அதே மாதிரி வந்து இன்னொரு இடத்துல சொல்றாரு கண்டது மண்ணும் ஒரு நாள் அலர் மண்ணும் திங்களை பாம்பு கொண்டாரு இந்த சந்திர கிரகணம் எதனால் ஏற்படுது என்பதற்கு அவர் காரணம் சொல்லும் பொழுது திங்களை பாம்பு கொண்டாரு சந்திரன பாம்பு விழுங்குனதுனாலதான் கிரகணம் ஏற்படுதுன்னு வள்ளுவர் சொல்றாரு அது அந்த காலத்து நம்பிக்கை சந்திரனை வந்து பாம்பு விழுந்துது சந்திர கிரகணம் விழுங்குனதை மறுபடியும் துப்புது விலகுதுன்னு ஒரு பாட்டிமார்கள் அதை வள்ளுவர் அன்னைக்கு சொல்லி வச்சிருக்கிறாரு வள்ளுவர் சொன்னார் பார்க்க கூடாது சொன்னது சரியானதான் சொல்றாரு கொல்லான் புலாலை மருத்தானை கைகூட்டு எல்லா உயிரும் தொழுங்குறாரு புலால வருத்த மறுத்துட்டான் சொன்னா எல்லா உயிரும் கை குப்பி நம்ம தொழுவுமா சைவம் சாப்பிடற ஆட்களை எல்லாம் ஆடு மாடு கழுத கூட கும்பிடுங்கிறாரு யாரையாவது கும்பிட்டுருக்குதா புலால மறுத்தவர்கள் போகும் பொழுதெல்லாம் இந்த எல்லா உயிரும் கை குப்பி தொழுது இருக்கிறதா சும்மா சொல்றாரு அடக்கி சொல்றாரு எடுத்துக்கணுமே தவிர சரியா தவறாண்டு ஆய்வு செய்யணும் அதை எப்படி பார்க்கணும்னா இஸ்லாம் எப்படி தான் பாருங்க நான் சொல்றேன் அதாவது அது அது சொல்ற மெசேஜ் சரியா தவறா தான் நீங்க பார்க்கணும் அந்த அடிப்படையில் வள்ளுவர் சொல்றாரு இரண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தைய சொல்றாரு உறுதிக்கு வச்சிருவோம் புலால் உண்ணக்கூடாது என்பது ஒரு பெரிய சித்தாந்தமா அது ஒரு நாட்டுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு கொள்கையா நடைமுறைப்படுத்துறதுக்கு சாத்தியமான ஒரு ஒரு பெரிய வரவேற்கத்தக்க ஒரு முடிவா இல்ல கண்டிப்பா இல்ல இந்த உலகம் எல்லாம் மனித இனம் வாழ்றான் நீங்க எஸ்கிமோக்களை மோக்களை பத்தி படிச்சிருப்பீங்க துருவ பிரதேசங்கள்ல வசிக்கிறான் அங்க வந்து எந்த பயிரும் விவசாயம் பண்ண முடியாது எந்த தானியங்களும் அங்க உற்பத்தி ஆகாது அவனுக்கு இருக்கிற ஒரே உணவு மீன் மட்டும்தான் அங்க உள்ள கடல்ல ஓட்ட போட்டு மீனை பிடிச்சுதான் திங்க முடியும் அவன் திருவள்ளுவர் அவன் செத்து போயிருவான் நீ வந்து புலால் உண்ணாது அப்படி பண்ண இல்லையா நாம சொன்ன சொன்ன அப்ப இது வந்து நம்ம என்ன செய்யணும்னா உலகத்துல பலதரப்பட்ட மனிதர்கள் வாழ்றாங்க எல்லாராலையும் கடைபிடிக்கக்கூடிய புலால் உண்பது கட்டாய கடமையா இஸ்லாத்துல விரும்புனா உண்ணாம இருக்கலாம் ஒரு முஸ்லீம் விரும்பினா உண்ணலாம் விரும்பலன்னா உண்ணாம இருக்கலாம் அது ஒரு அனுமதி தான் இஸ்லாத்துல அப்ப அனுமதியை கொடுத்தா தான் எல்லாருக்கும் பொருந்தும் அதாவது இதெல்லாம் இருக்கக்கூடிய நேரத்துல எல்லாருக்கும் அனுமதியை கொடுத்துடணும் அடுத்தது இப்படி வாங்க அந்த காலத்துலயாவது இந்த விவரம் இல்லாத காலத்தில் இதை சொல்லியிருக்கலாம் இப்ப நாம வந்து பெரிய ஆய்வு செய்து விஞ்ஞான முன்னேற்றம் அடைந்த காலத்தில் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க பச்சை தண்ணி ஒரு டம்ளர் எடுக்கிறீங்க அந்த தண்ணீர்ல கோடிக்கணக்கான பாக்டீரியாக்கள் என்ற கிருமிகள் உயிரினங்கள் இருக்குது ஒரு கோல தண்ணீர்ல நீங்க அப்படியே குடிச்சீங்கன்னா பச்சையா திங்கிறீங்க தண்ணி குடிச்சீங்கன்னா சூப்பு போட்டு குடிக்கிறீங்க உயிரினம் சாப்பிடாத ஒருத்தம் கிடையாது உலகத்தில் நல்லா விளங்கிக்கிறீங்க தண்ணீரை மட்டும்தான் நான் சாப்பிடறேன்னு ஒருத்தன் சொன்னாலும் அவன் எத்தனை உயிரினங்களை ஒண்ணு உசுரோடவோ இல்ல சாகடிச்சு சாப்பிடுறான் அப்ப உன் கண்ணுக்கு தெரிஞ்சது மட்டும்தான் உயிரினமா உயிரினம்னா உயிர் இருக்குது வளருது பெருசாகுது நீ கொஞ்சம் தண்ணியை வச்சு கொஞ்ச நாள் சென்று பாருங்க பெரிய பிடிப்புலன்னு நிக்குமே ஆகாயத்துல எத்தனை குதிச்சது கண்ணுக்கு தெரியாம இருந்தது பெருசா இருக்குது அவ்வளவுதான் அப்ப எத்தனையோ விதமான உயிரினங்களை நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோமே உயிரினம்னா ஓடக்கூடிய ஆடக்கூடிய அசையக்கூடிய உயிரினங்கள் சாப்பிட்டுட்டுதான் இருக்கிறான் எந்த பொருளையும் சாப்பிட முடியாது இன்னும் சொல்லப் போனா தாவரங்கள்ல உயிர் இருக்குங்கற நான் இப்போ உள்ளேன். இப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்கானன்னா தாவரங்கள்ல உயிர் இருக்கு. உயிரிலாடி எப்படி வளரும்? இது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தான் இருந்துச்சு. இப்போவும் இப்படி தான் இருக்குது. என்ன ஒரு 15 வருஷத்துக்கு பிறகு வந்தாலும் இப்படி தான் இருக்கு இது. இது வளர்ந்துருக்காது கொஞ்சம் தடிச்சிப் போயிருக்காது. இதுல எந்த ஒரு மாற்றம்? என்ன மாற்றம் வரும் பலசானே போய் இருக்கு. அந்த மாற்றம் வந்திருக்குமே தவிர வளர்ச்சி இருக்காது. எது வளருதோ அதுல உயிர் இருக்குது. நீங்க ஒரு நெல்லே போடுறீங்கன்னா அதுฟรีவே வளந்துருசைட்டு வருது. உயிர் இருக்குதுனால அது ஒரு உயிர் தானே என்ன உயிரில பல வெரைட்டி இருக்குது உயிர் என்பதுல பல வகை ஆட்டுக்கும் உசுறு இருக்கு மனுஷனுக்கும் உசுறு இருக்கு என்ன வித்தியாசம் அந்த உசுறு இயங்க முடியும் சிந்திக்க முடியாது அந்த உசுரை கொண்டு ஆட்டுக்கு சிந்திக்க முடியாது ஓட முடியும் ஆட முடியும் கடிக்க முடியும் முட்ட முடியும் திங்க முடியும் தூங்க முடியும் அந்த உயிரை கொண்டு அது செய்ய முடியும் பேச முடியுமா அதுக்கும் உயிர் எனக்கும் உயிர் பேச கேட்க முடியுமா

இந்த ஆண்பும் பெண்பும் சேர்ந்தா தான் தணிக்க முடியும் ஆண்பும் பெண்பும் எப்படி சேரும் மனுஷன் ஓடி போய் சேரணும் ஆடு மாடு சேர்ந்துக்கிறான் தாவரங்கள் எப்படி சேரும் அது சேர முடியாதுங்கிறதுக்காக வண்டுகள் அளவு உட்காருமா ஆண் பூல உட்கார்ந்து அதனுடைய கால்கள் மகரந்த பொடி எடுத்துக்கொண்டு வந்து பெண் பூல வந்து உட்காரும் அந்த பொடியுடைய அது பட்ட உடனே அதுல காய் பூ பழம் கனி உற்பத்தி ஆகுதுங்கிறான் ஆணும் பெண்ணு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தான் உசுர் இருக்குல்ல கத்திரிக்கூடாது அது ஒரு உயிர் உருளைக்கிழங்கு உயிர் நெல்லு உயிர் புல்லு உயிர் எல்லாம் உயிர் எல்லாம் உயிர் இந்த யாரு கூட உயிர் வளருது தொட்டாசி நீங்க ஒரு செடி இருக்கு தொட்டு கூட சுருங்கி இருக்கு காத்திருப்பீங்களா தொட்டா சுருங்க ஒரு செடி தொட்டா சினிங்கி அது பேரு சினிங்கிமா தொட்டா சுருங்கிமா கிராமத்துல அப்ப தொட்டவன சினிங்குதுன்னு சொல்லுவா இல்ல சுருங்கு எதோ வச்சுட்டு போங்க அது இப்படி விரிஞ்சு நிக்க தொட்டோட சுருங்கிக்கிறோம் அது நம்ம உயிரை காத்துது எனக்கு உயிர் பாருங்கிறது நீ தொட்டோட சுருங்கினது ஒரு நத்தை சொல்ல நத்தை எப்படி தொடுவதை உணருதோ தொடுவதை உணரக்கூடிய தாவரம் இருக்குதா சூரிய காந்தி அந்த பேர்ல இருக்கிற பக்கமே திரும்பிக்கிட்டு இருக்காது இப்படி இருந்தா பகல்ல பகலில் உச்சில எப்படி அந்த மலர் சாயந்தரத்தில் எப்படி நிற்கும் காலையில் எப்படி நிற்கும் சூரிய உதிக்கும் போது அது கிழக்கு நோக்கி நிக்கும் சூரிய உச்சில வரும்போது எப்படி நிற்கும் அந்த பூ சாயந்திர எப்படி நிற்கும் அடுத்த நாள் வாடி போயிட்டு வேற பூ சூரியனை காதலிக்கலாம் இது இது ஒரு உயிர் தானே அது என்ன சூரியன் இருக்கிற பக்கம்லாம் திரும்புறது ஒரு காதலி காதலனை மாதிரி ஒரு காதலன் காதலிக்க பாக்குற மாதிரி அப்படி ஒரு உணர்வு அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கா இல்லையா உயிர் இதை நல்லா விளங்கிக்கணும் ரெண்டாவது இது ஒரு விஷயம் இது எல்லாத்துக்கும் மேலங்க மனிதன் வாழ்வதற்கு தான் இது என்ன அடிப்படையில் நியாயப்படுத்துவோம் எல்லாத்திலயுமே உயிர் உயிர் இல்லாத திங்க இயலாது

அப்படிதான் படைக்கப்பட்டிருக்கான் முதல் இயற்கையை நீங்க இதை புரிஞ்சுக்கிடணும் ரெண்டாவது இப்போ இந்த விலைவாசி இப்போவே ஏறி தாங்க முடியாத அளவுக்கு தடுமாறுவான் ஒரு பேச்சுக்கு எல்லாரும் சேர்ந்து உருளைக்கிழங்குன்னு பருப்புன்னு முடிவு பண்ணணும்னு வைங்க என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க கிடைக்குமா அவ்வளவு இருக்குது ஏதோ கொஞ்சம் பேர் நீனு கருவாரு அது இப்படி போயிட்டு இருந்தனாலதான் ஏதோ உருளைக்கிழங்கு கிடச்சிட்டு இருக்கு இந்த சைவந்துங்கிற ஆளுக்களுக்கு உதவியாக செய்கிறாங்க ஆளுகள் இந்த அசைவ வந்துங்கிற பேர் ஒரு தீர்மானம் போட்டு எல்லாரும் நாளைக்கு உள்ள கலந்துனா தோரம் பொறுப்பு தாண்டா என்ன ஆகுறது கிடைக்குமா எல்லாரும் கிடைக்குமா உருளை கிழங்கு வெங்காயத்துக்கு ஆட்சி போன மாதிரி உருளை கிழங்குல போயிருவானு முன்னூறு ரூபாய்க்கு போயிரும் ஒரு கிலோ பணக்காரம் மட்டும்தான் நீங்க முடியும் அப்புறமேல அப்ப பலதரப்பட்ட உணவுகளையும் விரும்புறவர்கள் உட்கொண்டால் தான் அவரவர்கள் எல்லா உணவும் கொஞ்சத்து கொஞ்சமாவது சீரான விலைக்கு கிடைக்கும் முதல்ல தட்டுப்பாடு வரும் ரெண்டாவது தாங்க முடியாத விலைக்கு உயரும் அப்போ பலதரப்பட்ட திரப்பட்ட உணவுகள் இருக்கிறதுனாலதான் இது விரும்புற அழுத்து அது விரும்புகிற அழுத்துன்னு போடு ஆயிரம் வரைக்கும் இருக்கும்போது மனிதனுக்கு வசதி தானுங்க நாலு வீட்டுல சுருங்கன்னா அவனுக்கு கஷ்டம் தானே அது இன்னும் சொல்லப்போனா மனிதன் பலவிதமான டேஸ்டுகளையும் விரும்பக்கூடியவனாக விரும்பப்படியவனாக படைக்கப்பட்டிருக்கான் ஒரு நாளைக்கு இது ஒரு நாளைக்கு அது அது ஒரு மனு மனித வாழ்க்கையில ஒரு ஜாலி காலிதானுங்க ஒரு மகிழ்ச்சி சட்டையை பாருங்க ஒரே சட்டையை கொண்டுட்டு இருக்கான் மூணு மூணு சட்டை ஒண்ணு வேண்டும் ஒண்ணு அது ஒண்ணு இது ஒண்ணு வகை வகையா படைக்கிட்டு இருக்கான் ஏன்னா அதுல ஒரு மகிழ்ச்சி சிந்திருந்து இந்த மகிழ்ச்சி வேணும் அதனால அதனாலதான் சோத்த வச்சு கஞ்சியை குடிச்சிட்டு இருக்க மாட்டேங்கிறான் ஒரு நாளைக்கு சாம்பாருங்கிறான் அப்புறம் பிரியாணிங்கிறான் அப்புறம் அதுங்கிறான் இதுங்கிறான் என்னென்னத்தையே போட்டுவிட்டு எல்லாம் இருக்கு அது போல இந்த சைவ அசைவ உணவு இருக்கு பாருங்க மருத்துவ ஆய்வு அறிக்கைகளை நீங்க பாருங்க அதுல எவ்வளவு புரோட்டீன் இருக்குங்கிறான் அந்த புரோட்டீன்கள் எல்லாம் சில உணவுகள்ல கிடைக்காது சில பேருக்கு அது கெடுதியா இருக்கலாம் கொலஸ்ட்ரால் அதிகமா போனவனுக்கு ஆட்டுக்கறி அது இவன் அதை திங்க வேண்டிய லிமிட்டை தாண்டி திண்டு கெடுத்துக்கிட்டது இவனா இவன் கெடுத்துக்கிட்ட விஷயம் அதை விட்டுருங்க புரோட்டீன் தேவைப்படுற நிலையில உள்ளவர்களுக்கு அந்த சத்து வந்து அதெல்லாம் நல்லா கிடைக்குது அந்த உணவு தவிர்த்தீங்கன்னா எப்படி அந்த சத்து கிடைக்கும் இப்படியான பல சத்துக்கள் மனிதனுக்கு தேவைப்படுது இப்ப கண் பார்வை கம்மியா போச்சுன்னா கேரட் தின்னுங்கிறான் கேரட் தின்னுங்கிற மாதிரி மீன்ல இருக்குங்கிறான் மீன்ல அது அதிகமாவே இருக்குது மீன் நீங்க அது வரலாம் மீன் என்ன மாத்திரை தின்னு மீன் நீங்க மாட்டானா மீன் எண்ணெயில மாத்திரையை ஆக்கி அதை மீன்ல இருந்து எண்ணெய் எடுத்து அந்த சாரை பிடிஞ்சு காப்சூருக்குள்ள போட்டு செவன் சீசன் குடுத்தா டாக்டர்ல கொடுக்கிறான் டாக்டர் எழுதி கொடுத்தவுடன ஏவன் நீங்களே எல்லாத்துக்கு வேற வழியே இல்ல அது தேவை மனிதனுக்கு சளி பிடிக்காம இருக்கறதுக்கு மீன் மாத்துவது தின்னு அங்கார் வைக்கு மீன் மாத்துவது தின்னு தினிக்கிறோம் இனி நம்ம பாத்துக்கிறோம் அது போக நம்ம சாதாரணமா பாக்கிறோமுங்க மனிதனுக்கு கேடு பெற உயிரினங்களை மனிதன் அளிக்கிறான் கொசுல அடிக்குது அதுக்கு டாக்டர் அடிச்சிருவாங்க ஒரு உயிரினம் பாவம் ஜீவகாருண்யம் அடிச்சுட்டு போகட்டும் யாராவது இருக்கிறோமா அதுக்கு எத்தனை வெரைட்டி மாற்றினு டாடா ஐஸ் அது இது என்னென்னமோ ரோஸ்டர் பூஸ்டர் அனுப்பி கொண்டு வர்றான் அதுக்கு பத்தி அப்புறம் மேட்டு அப்புறம் ஸ்பிரே இது எல்லாத்துக்கும் வலை இது எதுக்கு பண்றீங்க எலிங்க எதுக்கு பண்றீங்க வயிற்றுல பூச்சி இருக்கு சாப்பிடுக்கிறோமே உள்ளுக்குள்ளே சமாதி கட்டுறமே வயிற்றுல பூச்சி இருந்தா உள்ள வச்சு சாவடி சொல்றீங்களா இல்லையா நீங்க விரும்பாமலே உண்டாவது உண்டாவதே அசையும் அதுக்கு என்ன பண்ணுவீங்க இப்படி எத்தனையோ சிந்திச்சு பாத்தீங்கன்னா புலால் உண்டாம இருக்கிறது பெரிய தத்துவம் இல்லை அதெல்லாம் விரும்பிச்சுன்னா மனிதன் இந்த நாட்டில் உலகத்துல வாழ முடியாத நிலைமைக்கு தார்மாராக தட்டுப்பாடுகள் ஏற்பட்டு போயிடும் கலவரப்பட்டதையும் கடவுள் படைச்சிருக்கு நன்மைக்கு அதை ஒண்ணு விளங்கும்